கூப <entoing noise> <laughs> <legen meantime>، <before multi -tionhalf> அது தண்ணி சா நேரத்துல போய் ராம் ராம்னா காய் மூஞ்சி மேடம் நான் நானே குர புடி சரி சரி நான் கூம்பன புடி கூப்டே நான் புடிச்சிரேன் அந்த ஆகட்டம் வா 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 வா

ஆ ஓடியா அந்த வரணும் ஓட்டியா எவ்வளோ தான் தாய் தாப்பான் எவ்வளோ தான் வணங்க போனோம் அது வச்சிருக்கணும் ஆமா சார் ஆமா ஓ அலார் போட சாரு பாரு நான் இங்கே அஞ்சாவது எங்கள் ரெண்டு பேரும் வணக்கம் பண்ண ஆ அதான் பாரு நீ வேறு கூட்டி வர மாதிரி தோல் மேல

ஏடா ஓ குரங்கு என்னாரி மாடா டே சாமா சாரி 나나나나 டே யாடா 나 யா தெரியுமா ஏண்டா குரங்கு பீசுதுடா பேசு போனே பேசுடா யார் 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 யாரு பேர் தெரியுமா யார் சாமி வந்தானாரி தெய்ன்னைய வந்து தெரிய சொல்லுங்கள் வாயுதேவன் வாயு தேவன் தாயார் தேவி அச்சா தேவி பிறந்தவன் என்னுடைய பெயர் ஆச்சினயன் ஆச்சினயன் அனுமந்தன் அனுமந்தன்